வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து பதினோராம் அத்தியாயம் அமைப்பும் அதிகாரமும் எனும் தலைப்பில் உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். ஓர் அமைப்பு அதன் அளவிலும் வடிவிலும் சிறியதாகவோ அல்லது பெரியதாகவோ இருக்கலாம். ஆனாலும் அதனை கட்டமைப்பதிலும் கட்டி காப்பதிலும் தலைமை பாத்திரத்தின் பங்களிப்பே மிகவும் முகாமையானதாகும். அத்தகைய தலைமை பாத்திரமானது தத்துவம் மற்றும் தனிநபர் என்கிற கலவையால் கட்டமைக்கப்படுவதாகும். தனியொருவர் ஓர் அமைப்பின் தலைவராக இருந்து வழிநடத்துவது அந்த அமைப்புக்கான அனைத்து வடிவங்களின் ஒற்றை அடையாளமாக அவர் முன்னிறுத்தப்படுகிறார் என்பதே நாம் உணர வேண்டிய உண்மையாகும். அவ்வாறு முன்னிறுத்தப்படும் தனிநபரை தனியொரு ஆளாக பார்க்காமல் ஓர் அமைப்பாகவோ அல்லது அமைப்பு சார்ந்த மக்கள் திரளாகவோ பார்ப்பதுதான் அந்த தலைமையை நிறுவுவதற்கான அடிப்படையாக அமையும். அத்தகைய தலைமை பொறுப்பை ஏற்கிற தனிநபரும் அத்தலைமையை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்புடையோரும் அவ்வாறு உணர்ந்து செயலாற்றுதல் வேண்டும். இத்தகைய உணர்தலும் இயங்குதலும் இல்லாத விடத்தில் வலுவான நபர் தலைமையை கட்டியெழுப்ப இயலாது போகும். ஒன்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி ஒரு பொது நோக்கத்திற்காக ஒரு பொது அடையாளத்தோடு ஒருமித்து இயங்குகிற போது அத்தகைய இயங்குதளத்தில் அதிகார மையங்கள் தன்னியல்பாகவே உருவாகின்றன. அத்துடன் அவ்வதிகார மையங்களில் ஆளுமை வாய்ந்த தலைமைத்துவமும் உருவாகிறது. அவ்வாறு உருவாகும் தலைமைத்துவத்தை ஏற்கிற தனிநபர் தான் கையாளும் அதிகாரங்கள் யாவும் தனக்கே உரியது என்று கருதாமல் அவை அமைப்புக்கானது, அமைப்பு சார்ந்த மக்களுக்கானது என்று உணர்ந்து இயங்குதல் வேண்டும். அதாவது தலைமைத்துவத்தை நோக்கி குவியும் அதிகாரங்கள் யாவும் தன்னால் உருவாக்கப்பட்டவை என்றும் தனக்காகவே உருவாக்கப்பட்டவை என்றும் கருதாமல் அவை அமைப்புக்காகவும் மக்களுக்காகவும் உருவானவை என்று உணர்கிற, அதன்படி கடமையாற்றுகிற நபர் தலைமையால் தான் அமைப்பை அதன் இலக்கை நோக்கி வெற்றிகரமாக வழிநடத்த இயலும். அதிகாரங்கள் மக்களிடமிருந்தே உற்பத்தியாகின்றன. அதுவும் மக்கள் ஏதோ ஒரு வடிவத்தில் அமைப்பாகிற போதுதான் அவை விளைகின்றன. உதிரிகளாக சிதறி கிடப்போரிடையே அதிகாரங்கள் உருவாவதில்லை. மக்கள் வெவ்வேறு அளவில் வெவ்வேறு அமைப்புகளாக அணி திரளுகிற போதும், கூட்டமைப்பாக வடிவம் பெறுகிற போதும், நிறுவனமாக வலுப்பெறுகிற போதும் அதிகாரங்களின் அளவும் வலுவும் மாறுபடுகின்றன.
அமைப்பாக அணிதிரளாதவர்கள் அதிகாரமில்லாத வலிமையற்றவர்களாகவே அடக்குமுறைகளுக்கும் சுரண்டலுக்கும் ஆளாகின்றனர். மக்கள் அதிகார வலிமை பெற்றவர்களாக ஆளுமை பெறுவதற்கு அவர்கள் அமைப்பாக வேண்டும். அது இன்றியமையாததாகும். அவ்வாறு அமைப்பாகும் மக்களிடையே உருவாகும் அதிகாரங்களை கையாளுவதற்கு தேவைப்படும் தலைமைத்துவம்தான் நபர் தலைமை என்னும் வடிவம் பெறுகிறது. அத்தகைய நபர் தலைமையானது தனது கடமைகளை நிறைவேற்றுவதற்குரிய வலிமையை வழங்குபவையே அதிகாரங்கள் என்று உணர்தல் வேண்டும். அவ்வாறின்றி தன் நலனை முன்னிறுத்தி அதிகாரங்களை கையாள முயன்றால் அந்த தலைமை சனநாயக தலைமையாக நிறுவப்படாத நிலை உருவாகும். அதன் வழி அமைப்பும் அமைப்பு சார்ந்த மக்கள் திரளும் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். அத்தகைய ஆதிக்க போக்குள்ள நபர் தலைமை உருவாகாமல் தவிர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவ்வாறான வாய்ப்பை பெறுகிற தனிநபர்க்குரியது என்பதை அந்த நபரே உணர்தல் வேண்டும். அத்தகைய புரிதல் உள்ள நபர் தலைமையை அடையாளம் காண்பதும் அதனை கட்டி எழுப்பி கட்டி காப்பதும் அந்த அமைப்பின் கடமையாகும். அமைப்பின் அனைத்து தளங்களிலும் அவ்வாறான தலைமையை கட்டமைத்திட வேண்டும் என்பதையும் அந்த அமைப்பு உணர்தல் வேண்டும். அமைப்பின் ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு களத்திலும் உருவாகிற அல்லது உருவாக்கப்படுகிற நபர் தலைமைகள் யாவும் இணைந்து வெகுமக்களின் விருப்போடும் துணையோடும் அமைப்பின் ஒட்டுமொத்த அடையாளமான நபர் தலைமையை கட்டியெழுப்புதல் வேண்டும். அதாவது அமைப்பு என்பது அமைப்பின் அனைத்து தளங்களிலும் உள்ள தனிநபர் தலைமைகள், தீவிர களப்பணியாளர்கள், உறுப்பினர்கள் என அனைவரும் உள்ளடங்கிய நிர்வாக வடிவமாகும். இவ்வமைப்பும் அதன் வழி தொடர்புடைய மக்கள் திரளும் இணைந்து நபர் தலைமையை கட்டியெழுப்புவதில் உள்ள பொறுப்பை வெகுவாக உணர்தல் வேண்டும். மக்களின் தேவைகளிலிருந்து போராட்டங்கள் வெடித்தெழுவதைப் போல அத்தகைய போராட்டங்களிலிருந்தே நபர் தலைமைகளும் முளைத்தெழுகின்றன. அதாவது மக்களிடமிருந்தே அதிகாரமும் தலைமையும் உற்பத்தியாகின்றன. அதுவும் அமைப்பாக அணிதிரளுகின்ற வெகு மக்களிடமிருந்தே அத்தகைய அதிகாரங்களும் அவற்றை கையாளுவதற்கான நபர் தலைமைகளும் ஒரு இயல்வினையாகவே உருவாக்கம் பெறுகின்றன. அவ்வாறான நபர் தலைமையை தெரிவு செய்து அல்லது தேர்வு செய்து அதனை வலுமிக்கதாக வடிவமைப்பது ஓர் அமைப்பின் இன்றியமையாத கடமையாகிறது. அவ்வமைப்பு சார்ந்த மக்களுக்கும் உரிய பொறுப்பாகிறது. அத்துடன் நபர் தலைமைக்கான புள்ளியில் குவிக்கப்படும் அதிகாரங்களும் அதன் வழி அத்தலைமையின் மீது உருவாகும் நன்மதிப்பும் அக்குறிப்பிட்ட தனிநபருக்குரியதென்று கருதி அந்த தனிநபருக்கு எதிராக சிந்திப்பதோ செயல்படுவதோ அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிரானதாகவே அமைந்துவிடும்.
அதாவது அமைப்பு மற்றும் மக்கள் நலன்களை முன்னிறுத்தி செயல்படும் சனநாயக தலைமையின் நன்மதிப்புக்கு ஊறு விளைவிக்கும் செயற்பாடுகள் அமைப்புக்கும் மக்களுக்கும் எதிராக அமைந்துவிடும். நபர் தலைமையின் மீது உருவாகும் அல்லது உருவாக்கப்படும் நன்மதிப்பு தான் தொடர்புடைய அமைப்பையும் அமைப்பு சார்ந்த மக்களையும் வலுப்படுத்துவதற்கு ஏதுவாக அமையும். ஆகவே அமைப்பின் நபர் தலைமைக்கான பொறுப்பை ஏற்கிறவர்கள் தொடர்பாக வெகு மக்களிடையே நல்லெண்ணத்தையும் நன்மதிப்பையும் நன்னம்பிக்கையினையும் வளர்த்தெடுக்க வேண்டியது அவ்வமைப்பை வழிநடத்துவோரின் இன்றியமையாத கடமையாகும். நபர் தலைமையின் மீதான நன்மதிப்பு மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில்தான் வெகு மக்களை வெற்றிகரமாக அமைப்பாக்க இயலும். பரந்துபட்ட உழைக்கும் மக்களை அமைப்பாக்கும் பணியில் அம்மக்களுக்கான தேவைகளிலிருந்து தத்துவத்தையும் நபர் தலைமைத்துவத்தையும் புரிந்துணரச் செய்தல் வேண்டும். அதாவது வெகு மக்களை அரசியல் படுத்துதல் வேண்டும். அரசியல் படுத்துதல் என்னும் மகத்தான பணியில் நபர் தலைமை மீதான நன்மதிப்பையும் நம்பிக்கையினையும் வளர்த்தெடுத்தல் ஓர் இன்றியமையாத கடமையாகும். அத்தகைய களப்பணியின் போது தனிநபர் தொடர்பான நல்லெண்ண பிம்பத்தை கட்டி எழுப்புவதும் ஓர் உத்தியாக கையாளப்படுகிறது. இது மக்களை அமைப்பாக்கும் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கையாளப்படும் நடைமுறை உத்தியாகவே கருதப்படும். தலைமை பண்புகள் நிறைந்த தலைமை என்னும் பிம்ப நம்பிக்கையை உருவாக்கும் நிலையில்தான் அவ்வாறான நன்மதிப்பையும் நன்னம்பிக்கையினையும் வெகு மக்களிடையே வளர்த்தெடுக்க முடியும். இயல்பிலேயே அத்தகைய தலைமை பண்புகள் நிறைந்த நபர் தலைமை உருவானால் அதனை கட்டி காப்பாற்றும் கடமை மட்டுமே அமைப்புக்குரியதாக அமையும். அவ்வாறு இயல்பிலேயே உருவாகும் தலைமை பண்புகள் நிறைந்த தலைமையை தானே தோன்றும் தலைமை என்று அறியலாம். நடைமுறையில் தலைமைகளை தோன்றும் தலைமை, தோற்றுவிக்கப்படும் தலைமை, தோற்றமளிக்கும் தலைமை என மூவகைகளில் காணலாம். மக்களோடு மக்களாக வாழ்ந்து போராடி தலைமை பண்புகளை வளர்த்து கொள்வதன் மூலம் தாமே தோன்றி எழுச்சி பெறுகிற தலைமைகள் உண்டு. அவ்வாறான தலைமையை இயல்பிலேயே தோன்றும் தலைமை அல்லது சுயம்பு தலைமை என அடையாளப்படுத்தலாம். அவ்வாறின்றி தேவையையொட்டி அத்தகைய களங்களும் பணிகளும் கிடைக்கப்பெறாத நிலையிலும் திட்டமிட்டு ஒருவரை அத்தகைய தலைமைக்குரிய பாத்திரமாக தேர்வு செய்து தலைமை பண்புகளை காலப்போக்கில் கற்கிற வாய்ப்பளித்து உருவாக்குகிற தலைமையை தோற்றுவிக்கப்படுகிற தலைமை என அறியலாம். கற்பது கற்பிப்பது என்னும் அடிப்படையில் களப்பணிகளிலிருந்து முளைக்கும் தலைமைகள்தான் இவ்விரு தலைமைகளும். இவையன்றி கற்கவோ கற்பிக்கவோ வாய்ப்பில்லாத நிலையில் தன்னலவாதிகளால் தூக்கி நிறுத்தப்படும் மாயையான தலைமையை தோற்றமளிக்கும் தலைமை என்றும் அறியலாம். இவற்றில் எத்தகைய தலைமை நிறுவ வேண்டும் என்கிற தேவையும் புரிதலும் அவற்றுக்கேற்ப இயங்கும் திறனும் தொடர்புடைய அமைப்பு மற்றும் மக்கள் திரளுக்குரியதாக அமையும்.
தோன்றும் தலைமையும் தோற்றுவிக்கப்படும் தலைமையும் களப்பணிகளிலிருந்து அறியப்படும். ஆனால் தோற்றமளிக்கும் தலைமை என்பது மக்களோடும் களத்தோடும் தொடர்பில்லாத தலைமையாக விளங்கும். உழைக்கும் மக்களின் தலைமைக்கு போட்டியாக ஆதிக்க சக்திகள் திட்டமிட்டு உருவாக்கும் போலி தலைமையாகவும் இருக்கலாம். இவற்றில் உண்மை தலைமை, போலி தலைமை எதுவென்று பிரித்தறிய வேண்டிய பொறுப்பு அமைப்புக்கும் மக்களுக்கும் உரியதாகும். அத்தலைமை உழைக்கும் மக்களுக்கு உழைப்பதை போல, உரிய தத்துவத்தை உணர்ந்திருப்பதைப் போல, தலைமை பண்புகளை பெற்றிருப்பதைப் போல தோற்றமளிக்கலாம். அவ்வாறு தோற்றமளிக்கும் போலி தலைமைகளை அடையாளம் காண இயலாமல் உழைக்கும் மக்கள் தடுமாறி திசை மாறி போகும் நிலையும் ஏற்படலாம். எனவே மக்களிடமிருந்தே, மக்களுக்கான களங்களிலிருந்தே தன் இயல்பாக தோன்றும் தலைமையையோ அல்லது காலப்போக்கில் மக்களால் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்புள்ள ஒரு தலைமையையோ அடையாளங்கண்டு அதன் மீதான நன்மதிப்பையும் நம்பிக்கையினையும் வளர்த்தெடுப்பதுடன் அவற்றை கட்டி காப்பதும் தொடர்புடைய அமைப்புக்கும் அவ்வமைப்பை சார்ந்த மக்கள் திரளுக்கும் உரிய கடமையாகும். நபர் தலைமையை நிறுவுவதில் அமைப்பு மற்றும் அவ்வமைப்பு சார்ந்த மக்கள் திரள் வெற்றிகரமாக செயலாற்ற தவறினால் தத்துவ தலைமையை நிறுவுவதிலும் வெற்றி பெற இயலாத நிலை ஏற்படும். தலைமை பாத்திரத்தின் இரு அங்கங்களான தத்துவம் மற்றும் தனிநபர் தலைமை தத்துவம் ஆகியவை சமமான ஆளுமையுடன் நிறுவப்பட்டால்தான் ஓர் அமைப்பு தனது இலக்கை எட்டும் வாய்ப்பை பெற முடியும். ஆகவே தத்துவத்தை புரிந்து கொள்வதிலும் அதன் தலைமைத்துவத்தை நிறுவுவதிலும் ஓர் அமைப்புக்கு எத்தகைய ஆற்றல் தேவைப்படுகிறதோ அதுபோல தனிநபர் தலைமையை நிறுவுவதிலும் தேவைப்படுகிறது. அத்தகைய ஆற்றலை பெற்ற ஓர் அமைப்பு தலைமை பண்புகள் நிறைந்த உண்மை தலைமையை அடையாளம் கண்டு அதனை தேர்வு செய்தால் மட்டும் போதாது, அதனை கட்டி காப்பாற்றும் பெரும் பொறுப்பையும் அவ்வமைப்பு நிறைவேற்றிட வேண்டும். அதன் வழியே வெகு மக்களை மேலும் அமைப்பாக்கவும் அரசியல் படுத்தவும் இயலும். அதிகாரம் மக்களால் உருவாக்கப்படுகிறது. அந்த அதிகாரம்தான் மக்களை வலிமையாக்குகிறது. மக்களால் உருவாக்கப்படும் அமைப்பும் அமைப்பால் உருவாக்கப்படும் அதிகாரமும் மக்களை வலிமைப்படுத்துகிறது என்கிற போது அதனை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்கு தத்துவ தலைமையுடன் தனிநபர் தலைமையை நிறுவுவதே முதன்மையாகிறது. தனிநபர் தலைமையை நிறுவுவதில் தொடர்புடைய தனிநபரின் பொறுப்பும் அத்தனிநபரை அடையாளம் காணுகிற அமைப்பு மற்றும் மக்கள் திரளின் பொறுப்பும் மிக மிக இன்றியமையாதவையாக அமைகின்றன.
மக்கள், அமைப்பு, அதிகாரம், தலைமைத்துவம் என்கிற தொடர்நிலை வரிசையில் தனிநபர் தலைமையின் பங்களிப்பு மகத்தான இடத்தை வகிக்கிறது. இந்நிலையில் தனிநபர் தலைமையை மக்களுக்குரியதாக, அமைப்புக்குரியதாக முன்னிறுத்தி அத்தலைமையின் மீதான நம்பிக்கையை வலுப்படுத்தும் கடமையை வெற்றிகரமாக நிறைவேற்ற வேண்டியது அமைப்பின் பொறுப்பாகும். அதாவது அமைப்பை வழிநடத்தும் அனைத்து தளங்களிலும் இயங்குகிற பொறுப்பாளர்களின் அல்லது பகுதி வாரியான களவாரியான நபர் தலைமையின் கடமையே ஆகும். ஓர் அமைப்பின் அடி முதல் நுனி வரையிலான படிநிலை வரிசையில் இயங்குகின்ற அதிகார மையங்களின் ஆற்றல் வாய்ந்த புள்ளிகளாக ஆங்காங்கே தனிநபர் தலைமைகள் நிறுவப்படும். அத்தகைய தலைமைகளின் அதிகார வலிமையின் அளவுகள் வேறுபடும். அதாவது வெவ்வேறு அதிகார அளவுகளுடன் நிறுவப்படும் தனிநபர் தலைமைகளால் கட்டியெழுப்பப்படும் அல்லது கட்டி காப்பாற்றப்படும் தலைமையே ஒட்டுமொத்த அமைப்பின் ஒற்றை வடிவமாக நிறுவப்படும் நபர் தலைமை என்பதாகும். இத்தகைய நபர் தலைமையின் மீதான நம்பகத்தன்மையை வளர்த்து மக்களுக்கும் தலைமைக்கும் இடையிலான இடைவெளியை இட்டு நிரப்ப வேண்டிய மகத்தான பணியை நிறைவேற்ற வேண்டிய கடமை அமைப்புக்கே உரியதாகும். ஓர் அமைப்பை நிறுவி வழிநடத்த வேண்டிய பொறுப்பு நபர் தலைமைக்கு உரியது என்றாலும் அத்தலைமையை நிறுவி கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவ்வமைப்புக்கும் உரியது என்பதை மக்களை அமைப்பாக்கும் ஒவ்வொருவரும் உணர்தல் வேண்டும். மக்களால் அமைப்பு உருவாகிறது, அமைப்பால் அதிகாரம் உருவாகிறது, அதிகாரத்தால் தலைமை உருவாகிறது, தலைமையால் மக்களும் மக்களால் தலைமையும் வலிமை பெற்று பாதுகாப்பை பெறுகின்றன. இந்நிலையில் வலிமையான தலைமையை நிறுவுவதும் மக்களை வலிமையான அமைப்பாக திரட்டுவதும் மக்கள் நலனில் தீவிர ஈடுபாடு கொண்டோரின் தவிர்க்க இயலாத கடமையாகும். அமைப்பின் வலிமையே அதிகார வலிமை, மக்களை அமைப்பாக்கும் வலிமையே தனிநபர் தலைமை. நன்றி.